அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒயின் ஷாப்பில் வந்து குடிச்சிட்டு காலி பாட்டில் கொடுத்தா 10 ரூபா. ரொம்ப சிறப்பு, அருமையான ஒரு செய்தி, வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. ஏன்னா இன்றைக்கி பொது இடங்களில் யாரும் பாட்டில் போட்டு உடைக்கிறதில்ல, விவசாய நிலத்துக்குள்ளே பாட்டில் போட்டு உடைக்கிறதில்ல. இதனால் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பெரிய ஒரு மகிழ்ச்சி, நல்ல விஷயம் அரசாங்கம் செஞ்சுருக்கீங்க. அதே போல் அவன் குடிச்சிட்டு ஒயின் ஷாப்லேருந்து ஒரு மெயின் ரோட்டுக்கு வர்றதுக்குள்ளே முக்கில் போலீஸ் நிப்பாட்டி 15,000 ஃபைன்னு போட்டு அவன் ஒரு மாத சம்பளத்தை ஒரே நாளில் வாங்கி சொல்லியை முடிச்சிடுறீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் நீ பொது இடத்துல குடிக்கிற, வீட்டில் போய் குடின்னு சொல்கிறீங்க? வீட்டில் எப்படி போய் குடிக்கிறது? பொண்டாட்டி உள்ள ஏற்கனவே மதிக்கிறது இல்லை, பெற்ற தாயை போய் மதிக்கிறது இல்லை, அக்கம் பக்கத்தில் சொந்தக்கார எவனும் மதிக்க மாட்டான். இதெல்லாம் மீறி அவனுக்கு வீட்டில் பேர் குடியாரன், குடும்பத்தை பார்க்காதவன், ஊதாரி அப்படிங்கிற மாதிரி பேர். ஏன்னா அவன் டெய்லி வாங்குற 500 சம்பளத்தை ஒயின் ஷாப்லேயே கொடுத்துட்டு போயிடுறான். அவன் குடும்பம் நடுத்தருவில் நிற்கணும். இருக்கட்டும். ஒருத்தன் குடிச்சு, ஒவ்வொரு மனிதனும் குடிச்சு, பொதுமக்கள் குடிச்சதே நாட்டுக்கு வருமானமா? அது வருமானம் இல்லையா, நாட்டுக்கு அவமானம். அரசே மாற்றுங்க, மக்கள் நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.